அந்த ஆட்டை உள்ள நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு.
எதுக்கு நாட்டாம?
சொன்னதை செய். போ.
என்ன நாட்டாம, பதினேழு ஆடே பிரச்சனையா இருக்குது, மேற்கொண்டு ஒரு ஆட்டை விட்டு பிரச்சனை பெருசாக்குறீங்களே.
டேய், அந்த அருவாளை கொஞ்சம் கொடு. இந்த பார், உங்க அப்பன் ஆட்டத்தான் வெட்டக்கூடாதுன்னு உயிர் எழுதி வச்சிருக்கான், உங்களை வெட்டக்கூடாதுன்னு எழுதி வைக்கல. ஏதாச்சும் குறுக்க மறுக்க ஏடா உடமா பேசுறீங்க, நடு மண்டையில வச்சு ஒரே வெட்டு. அப்படியே இருக்கணும் பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும். இந்த பாரப்பா, பதினெட்டு ஆட்டுல சரி பாதி ஒன்பது ஆற நீ எடுத்துக்க.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
அதுல ரெண்டு பங்கு உனக்கு, ஆறு ஆட்டை நீ எடுத்துக்க. அதுவும் உள்ள ஒரு பங்கு உனக்கு, ரெண்டு ஆட்டை எடுத்துட்டு போய்கிட்டாரு. ஆ போ. டேய், உன்கிட்ட வாங்கின ஒரு கை மாத்த ஆடு நீ எடுத்துட்டு போய்கிட்டாரு. அடடடடா, நாட்டாமன்னா நாட்டாமதான். பதினேழு ஆட்டுல ஒன்ன சேர்த்து பதினெட்டாக்கி பிரச்சனைய பட்டுன்னு முடிச்சிட்டீங்களே. அதுக்கு தாண்டா நான் பதினெட்டு பட்டி பஞ்சாயத்துக்கு நாட்டாம.
பதினேழு யானைகள். இந்த சங்கடமான வழக்கை தீர்ப்பதற்காக மன்னர் தன்னுடைய யானை மீது ஏறி வருகிறார். இதனால் உனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே?
இல்லை.
மன்னர் தன்னுடைய யானையும் இதோடு சேர்த்து பிரித்துக் கொடுப்பதாக வைத்துக் கொள். உனக்கு ஒன்றும் மறுப்பில்லையே?
இல்லை.
முடியாது. மன்னரின் யானையை இதில் சேர்க்க விட முடியாது.
பிரிக்கப்பட போவது பதினேழு யானைகள் தான் சுவாமி. இப்போது மொத்தம் எத்தனை யானைகள்?
பதினேழு யானைகள்.
இல்லை, பதினெட்டு யானைகள். இதில் மூத்தவனுக்கு சரிபாதி இல்லையா?
ஆமா.
அதாவது ஒன்பது. பெற்றுக்கொள் ஒன்பது. இரண்டாம் அவனுக்கு மூன்றில் ஒரு பங்கு, அதாவது ஆறு இல்லையா?
ஆமா.
பெற்றுக்கொள் ஆறு. மூன்றாம் அவனுக்கு அந்த ஆறில் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது இரண்டு இல்லையா?
ஆமா ஆமா.
எடுத்துக்கொள் இரண்டு. மிச்சம் இருக்கும் யானை மன்னருடைய யானை. வழக்கு தீர்க்க வந்த மன்னர் இந்த யானை மீது ஏறி விடைபெற்றுக் கொள்கிறார். இதனால் உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே?
இல்லை இல்லை.
உங்களுக்கு?
இல்லை இல்லை.
இதோ மன்னரின் யானை. வழக்கு தீர்ந்து விட்டது மன்னவா.